இன்றைக்கி நம்ம வீடியோவில் சூப்பரான பூண்டு ஊறுகாய் தான் எப்படி செய்கிறதுன்னு பார்க்க போகிறோம். இதை நீங்கள் செஞ்சு ஃப்ரிட்ஜில் வச்சுக்கிட்டிங்கன்னா 6 மாதம் வரைக்கும் தயிர் சாதத்துக்கு சைட் டிஷ்ஷே தேவையில்லை, சூப்பராக இருக்கும். வாங்க எப்படி செய்யலான்னு பார்க்கலாம். நீங்கள் எலுமிச்சை பழம் சைஸ் அளவு புளியை தண்ணியில் கொஞ்சமாக ஒரு டம்ளர் தண்ணி விட்டு நல்லா ஊற வச்சு கெட்டியாக கரைச்சி எடுத்து வச்சுக்கலாம். வெறும் கடாயில் ஸ்டவ் பற்ற வச்சுட்டு கடாய் சூடானதும் ஒரு 2 ஸ்பூன் அளவு கடுகு போட்டு நல்லா வறுத்து எடுத்துக்கலாம். கடுகு பொரிஞ்சதும் நம்ம எடுத்து தனியாக ஒரு தட்டில் கொட்டிட்டு திருப்பியும் அதே கடாயில் ஒரு ஸ்பூன் வெந்தயம் போட்டு நல்லா கலர் சேஞ்ச் ஆகிற வரைக்கும் வறுத்து அதையும் தட்டில் போட்டுக்கலாம். இப்போ வெந்தயமும் கடுகும் சூடு ஆறட்டும். அதே கடாயில் கொஞ்சமாக எண்ணெய் விட்டு எண்ணெய் நல்லா சூடானதும் நம்ம கடுகு உளுத்தம் பருப்பு போட்டு பொரிஞ்சதும் பூண்டு ஒரு கப் அளவு போட்டுக்கிறேன். போட்டு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். இது வதங்குறதுக்குள்ளே நம்ம வெந்தயத்தையும் கடுகையும் அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். அதுக்கப்புறம் அதுலேயே கொஞ்சமாக கருவேப்பிலை போட்டுக்கலாம். பெருங்காயம் ஒரு ஸ்பூன் போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிட்டு இதுக்கு தேவையான அளவு உப்பு, மிளகாத்தூள், காஷ்மீர் மிளகாத்தூள் போட்டு நல்லா வதக்கிக்கலாம். இப்போ இது நல்லா வதங்கிடுச்சு. நம்ம கரைச்சி வச்ச புளி கரைசலை ஊற்றிக்கலாம். இது கருப்பு புளின்றதுனால கலர் வந்து கருப்பு கலரில் இருக்குது, ஆனால் டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும். இப்போ இது நல்லா வதங்கி எண்ணெய்லாம் பிரிஞ்சு வந்துடுச்சு. இப்போ இதில் வந்து நம்ம அரைச்சி வச்ச பொடியை போட்டுக்கலாம். போட்டு நல்லா வதக்கிட்டு ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். சூடு ஆறுனதும் ஒரு கண்ணாடி பாட்டில்லையோ இல்லை பீங்காஞ்சாடியிலையோ போட்டு ஃப்ரிட்ஜில் ஸ்டோர் பண்ணி வச்சோன்னா 6 மாதம் வரைக்கும் கெட்டு போகாமல் இருக்கும். இது தயிர் சாதம், சாம்பார் சாதம், சப்பாத்திக்கு கூட நீங்கள் தொட்டு சாப்பிட்லாம், சூப்பராக இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ்.